Thaiveedu May மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. எஸ்.எல்.எம். ஹனீபா ஒரு மூத்த படைப்பாளியுடன் ஓர் இளவலின் இலக்கியப் பயணம். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். அப்போது நான் தரம் ஒன்பது அல்லது பத்தில் கற்றுக் கொண்டிருந்தேன். ஓட்டமாவடி பொது நூலகத்தில் மக்கத்துச் சால்வை என்றொரு சிறுகதைத் தொகுதியை இரவல் பெற்று வாசித்த அன்றுதான் எஸ்.எல்.எம். ஹனீபா என்ற எழுத்தாளரை எனக்குள் உள்வாங்கினேன். அத்தொகுப்பிலுள்ள மக்கத்துச் சால்வை என்ற சிறுகதை எனக்குள் ஏதோ ஒன்றைப் புரட்டுவதை உணர்ந்தேன். அச்சிறுகதையை அப்போது பல தடவைகள் திரும்பத் திரும்ப வாசித்திருக்கிறேன். அந்தக் கதைக்குள் ஒரு சமூக வரலாற்றுக் காட்சியும் கூடவே ரோலான் பார்த் அறிவித்த பிரதியின் இன்பமும் இருந்தது. ஆனால் நேரடியாக எஸ்.எல்.எத்தை சந்திக்க வேண்டும் என்ற ஆவல் அப்போது எனக்குள் வரவில்லை. இந்தக் காலப்பகுதியில் நான் தீவிரமாக எழுதத் தொடங்கிவிட்டேன். சரிநிகரிலும் கவிதைகள் எழுதினேன். அப்போது சரிநிகர் பத்திரிகை ஓட்டமாவடி பிரதான வீதியில் அமைந்திருந்த எஸ்.எல்.எத்தின் எழுவான் பண்ணையில் தான் விற்பனைக்கு வரும். நான் போய் ஒவ்வொரு பிரதியையும் தவறாது வாங்கி வருவேன். அநேகமாக எஸ்.எல்.எம் இல்லாத சந்தர்ப்பங்களில்தான் செல்வேன். ஆனால் எஸ்.எல்.எம் என்னைப் பற்றி பலரிடம் விசாரித்திருந்ததையும் அப்போது அறிந்திருந்தேன். எனினும் அவரை நேரடியாக சந்திக்க விடாது என்னை ஏதோ ஒன்று தடுத்துக் கொண்டே இருந்தது. பலரும் என்னை எஸ்.எல்.எத்தை சந்திக்கும்படி சொன்னார்கள். அவரும் என்னை சந்திப்பதற்கு விரும்பியிருந்தார். இந்தத் துறைக்கு புதியவனான என்னை சரியான திசைக்கு அழைத்துச் செல்வதற்கான ஆர்வம் அவருக்குள் எழுந்திருக்க வேண்டும். அப்போது ஈழத்தின் முன்னணி இதழ்கள் மற்றும் புலம்பெயர் இதழ்களில் எழுதி ஒரு சுமாரான கவனத்தை நான் ஈர்த்து இருந்திருக்க வேண்டும். அப்போது கட்சுரா, எம். ஆர். ஸ்டாலின் ஆகியோரை ஆசிரியராகக் கொண்டு பிரான்சிலிருந்து எக்ஸில் என்றொரு சஞ்சிகை வந்து கொண்டிருந்தது. அச்சஞ்சிகையில் நான் எழுதிக் கொண்டிருந்தேன். இரண்டாயிரமாம் ஆண்டு எக்ஸில் இலங்கை முஸ்லிம் சிறப்பிதழ் ஒன்றை வெளியிட்டது. அப்போது நான் ஓ.எல் படித்துக் கொண்டிருந்தேன். இலங்கை முஸ்லிம்களுக்கு எதிரான இன வன்முறைகள் பற்றி அதில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்தக் கட்டுரை எஸ்.எல்.எத்துக்கு மிகவும் பிடித்திருந்தது. அக்கட்டுரை வெளிவந்து சில நாட்களின் பின் நான் எஸ்.எல்.எத்துக்கு நேரடியாக அறிமுகமானேன். ஓட்டமாவடி தேசிய பாடசாலை அல்லது மீராவோடை அல் ஹிதாயாவாக இருக்க வேண்டும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றது. அதில் சி. ஜெயசங்கர், எஸ்.எல்.எம் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
அப்போது சி. ஜெயசங்கருக்கு என்னை யாரோ அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அவர் உங்களை எஸ் எல் எம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். அந்தா இருக்கிறார், சந்தியுங்கள் என்று சொன்னார். நான் எஸ் எல் எத்தை ஏற்கனவே கண்டிருந்தாலும் அவர் அன்றுதான் என்னை முதன் முதலாக காண்கிறார். நான் பாலைநகர் ஜிஃப்ரி என்று அவரிடம் என்னை அறிமுகப்படுத்திய போது, அட நீதானடா அது என்று ஒருவித ஆச்சரியத்தோடு விழித்தார். எஸ் எல் எம் சுவாரஸ்யமாகவும் இனிமையாகவும் பேசக்கூடியவர். அன்று கூட்டம் ஆரம்பித்து விட்டதால் அதிகம் நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் கூட்டத்தில் எஸ் எல் எம் பேசும்போது எக்ஸிலில் வந்த எனது கட்டுரையை பற்றி சபையில் பகிர்ந்து கொண்டார். அது என்னை மிகவும் நெகிழ்வடையச் செய்தது. ஒரு மூத்த எழுத்தாளர் பலர் மத்தியில் என்னை பாராட்டிய அந்த தருணம் எனக்குள் பல பட்டாம்பூச்சிகள் சிறகடித்த பரவசத்தை உணர்ந்தேன். ஒரு நாள் எஸ் எல் எத்தை அவரது எழுவான் பண்ணைக்கு சென்று சந்தித்தேன். மகிழ்ச்சியாக என்னை வரவேற்ற அவர் சுவாரஸ்யமாக இலக்கியம் பற்றி பேசினார். குறிப்பாக தமிழ் நாட்டு எழுத்தாளர்கள், சிறு சஞ்சிகைகள் பற்றி அவர் பேசினார் என்று நினைக்கிறேன். இலங்கையில் தமிழ் முஸ்லிம் அரசியல் குறித்தும் பேசுவார். அன்று நான் விடைபெறும் போது எனக்கு இரண்டு புத்தகங்கள் தந்தார். ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயின் கிழவனும் கடலும், மற்றையது ஞாபகம் இல்லை. ஆனால் அந்நாட்களில் நான் ஓஎல் எக்ஸாமுக்கு தயாராகி கொண்டிருந்தேன். அதனால் இலக்கிய வாசிப்பை அப்போது குறைக்க வேண்டியிருந்தது. அதனால் புத்தகங்களை வாங்காமல் மறுத்து விடுவதற்கு நான் விரும்பினேன். இருந்தாலும் முதன் முதலாக தருகிறாரே, வாங்கிக் கொள்வோம் என்று வாங்கிக் கொண்டேன். எக்ஸாம் முடிந்ததும் வாசிப்பது என்று முடிவு செய்தேன். ஆனால் எக்ஸாம் முடிந்ததும் நான் சமயப்பணி செய்யும் அமைப்பு ஒன்றில் அதன் மாணவர் அமைப்பின் தீவிர செயற்பாட்டாளனாக மாறியிருந்தேன். எக்ஸாம் முடிந்த கையோடு மாதம்பையில் நடைபெற்ற அந்த அமைப்பின் நிகழ்ச்சிகளுக்காக சென்றுவிட்டேன். ஆனால் எஸ் எல் எத்தை சந்திக்கவோ அவரது புத்தகங்களை மீள கையளிக்கவோ என்னால் முடியவில்லை. என்னை வந்து சந்திக்கும்படி நிறைய பேரிடம் தகவல் அனுப்பியிருந்தார். புத்தகங்களை காலதாமதப்படுத்தியதால் நேரில் சென்று அவரை சந்திக்க எனக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அதனால் புத்தகங்களை நண்பர் ஒருவரிடம் கொடுத்து அனுப்பினேன். அதிலிருந்து எஸ் எல் எத்தை பல மாதங்களாக சந்திக்கவில்லை. பின்பொரு நாள் அவரது எழுவான் பண்ணைக்கு சென்று அவரை சந்தித்தேன். ஏண்டா இப்போ வாரையும் இல்லை சந்திக்கிறையும் இல்லை என்று கேட்டார். உங்கள் வீடு தெரியா ஹாஜியார் என்றார். அதை கேட்ட எஸ் எல் எம் ஆச்சரியத்தில் தன் வாயில் கைகளை வைத்து கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த வாசகத்தை முஸ்லிம்கள் மரணச் செய்தி ஒன்றை கேட்கும் போதே சொல்கின்றனர்.
என்ன, எந்த ஊடு தெரியாதடா? ஓட்டமாடி மூணாம் பாட்டுக்கு வந்து மாட்டுக்கு ஊசி போடுற அணிவாட ஊடறிந்தா எல்லாரும் காட்டுவானுகளடா என்றார். அவர் தொழிலால் ஒரு விவசாய போதனாசிரியராக இருந்தார் என நினைக்கிறேன். எஸ் எல் எத்தின் கதைகள் மட்டுமல்ல, அவரது பேச்சே இப்படித்தான் சுவாரஸ்யமானது. பின்னர் அவரது வீட்டுக்கு சென்று அவரை அடிக்கடி சந்திப்பேன். வீட்டில் உள்ளவர்களுக்கும் என்னை அறிமுகம் செய்து வைத்தார். எனது எழுத்துக்களில் அப்போது அவர் நல்ல நம்பிக்கை வைத்திருந்ததை அவரது பேச்சுகளிலிருந்து நான் புரிந்து கொண்டேன். அவரது வீட்டில் ஏராளம் புத்தகங்கள் இருக்கும். புத்தகங்கள் மத்தியில் தான் அவர் குடியிருப்பார். தமிழகத்திலிருந்து வெளிவரும் அநேகமான இலக்கிய சஞ்சிகைகள் அவரது மேசையில் இருக்கும். அந்நாட்களில் நான் எஸ் எல் எத்தை அவரது எழுவான் பண்ணைக்கு சென்று சந்திப்பேன். கடையின் வியாபார செயற்பாடுகளுக்கு மத்தியிலும் என்னை உட்கார வைத்து சாவகாசமாக பேசிக்கொண்டிருப்பார். அப்போது எஸ் எல் எத்துடன் பேசிக்கொண்டிருப்பது மிகவும் குளுகுளுப்பாக இருக்கும். இலக்கிய சுவையில் திளைத்து கிடந்த நாட்கள் அவை. அந்நாட்களில் இலக்கியம் பேசுவது, அதுவும் S L M Haneefa, A B M Idris போன்றவர்களுடன் பேசுவது மிகவும் இன்பமூட்டக்கூடியது. எஸ் எல் எம் இலக்கியம் மற்றும் அரசியல் குறித்து அப்போது கதைத்தது இப்போதும் என் காதுகளில் ஒலித்து கொண்டிருப்பது போலுள்ளது. எனக்கு இன்னும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஒருமுறை நான் அவரிடம் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின் ஈழத்தில் சிறந்த ஒரு நாவலுக்கான களம் விரிகிற போதிலும் அத்தகையதொரு நாவல் இன்னும் வெளிவரவில்லை என்று சுந்தர ராமசாமி சொல்கிறாரே என்று. அதற்கு எஸ் எல் எம் வேடிக்கையாக, சரிதானே, எண்பதுகளுக்கு பிறகு நான் எழுதவில்லையே என்றார். எஸ் எல் எம் அப்படி வேடிக்கையாகச் சொன்னாரா அல்லது தனது ஆற்றல் மீது அவ்வளவு நம்பிக்கை கொண்டிருந்தாரா என பின்னாட்களில் நான் சிந்தித்து பார்த்ததுண்டு. அந்நாட்களில் எஸ் எல் எம் கலந்து கொள்ளும் இலக்கிய நிகழ்வுகளுக்கு அவரது சுவாரஸ்யமான பேச்சை கேட்பதற்காகவே நான் செல்வதுண்டு. முறைசார் பேச்சுப்பாணியை நிராகரித்த ஒரு வகை சீரியஸ் தன்மையற்ற முறைசாரா பேச்சுப்பாணியாக அது இருந்தாலும் ஒரு வகை சுவாரஸ்யமும் மண் வாசனையும் ஒரு கதை சொல்லல் பாணியும் அதற்குள் இருக்கும். சீரியஸ் உரையாடல்களால் நமக்குள் கிளர்த்தப்படும் ஒரு வகை இறுக்க உணர்வை எஸ் எல் எத்தின் பேச்சுகள் தளர்த்தக்கூடியவை. அவரது கதைகளை படிக்கும்போது எஸ் எல் எம் ஒரு மரபுசார் நவீனத்துவ படைப்பாளியாகவே எனக்கு காட்சி தருகிறார். கதை கூறலில் புதிய சிந்தனைகளின் தாக்கத்தினால் இலக்கிய எழுத்துகள் அடைந்த மாற்றங்களை எஸ் எல் எம் ஏற்றுக்கொள்ளும் ஒருவராக எனக்கு தென்படவில்லை. எனது வாசிப்புலகம் விசாலித்த போது அந்நாட்களில் பின்னவீனத்துவ எழுத்துகளில் மீது எனக்கு ஈடுபாடு ஏற்பட்டது. கதை எடுத்துரைப்பு முறையில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தி அப்போது மேம் புதுன்கே தேசே என்றொரு சிறுகதையை எழுதினேன். அது மீள்பார்வை பத்திரிகையில் வெளிவந்தது. அந்த கதையை வாசித்திருந்த எஸ் எல் எம் ஓட்டமாவடி பாலத்தருகில் என் என்னை எதேச்சையாக சந்தித்து அக்கதை குறித்து எதிர்மறையாக பேசினார். அந்த கதையின் உள்ளடக்கம் அவரை வெகுவாக கவர்ந்திருந்தாலும் கதை சொல்லும் முறை அவருக்கு பிடித்திருக்கவில்லை. இந்த சம்பவம் எஸ் எல் எம் நவீனத்துவ கதை சொல்லல் முறையிலிருந்து கொஞ்சமும் இறங்கி வரக்கூடியவரல்ல என்றொரு கருத்தை எனக்குள் உருவாக்கியது. அவர் பின்னரும் சில சிறுகதைகளை எழுதிய போதும் அவரது வழமையான கதை சொல்லும் பாணியையே அவையும் ஒத்திருந்தன. புதிய பரிசோதனை முயற்சிகளை மேற்கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ அவர் தயாரில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். இலக்கிய எழுத்துலகில் புதிய கோணங்களை ஏற்படுத்துவதை அவரது தலைமுறையினரால் யோசித்து பார்க்கவே முடியாது என்பதை ஏனோ என்னால் அப்போது புரிந்து கொள்ள முடிந்திருக்கவில்லை. இந்த புள்ளியிலிருந்து எங்களுக்குள் முன்பிருந்த நெருக்கம் குறைந்து கொண்டு வந்தது என்று நினைக்கிறேன். ஒருமுறை காகம் பதிப்பகமும் நண்பர்களும் இணைந்து ஓட்டமாவடி ஜம்மியத்துல் உலமா கட்டடத்தில் எஸ் எல் எம் ஹனீஃபா சிறுகதைகள் ஓர் அறிகைசார் ஒன்று கூடலை ஏற்பாடு செய்திருந்தது. அதில் அவரது சிறுகதைகள் குறித்த மதிப்புரை ஒன்றை நான் நிகழ்த்தினேன். இதற்காக அவரது முழு சிறுகதைகளையும் மீள்வாசிப்பு செய்து அவை குறித்த ஒரு கருத்து நிலையை நான் உருவாக்கி கொண்டேன். அதையே அந்த ஒன்று கூடலிலும் முன்வைத்தேன். அதில் இடையிடையே எஸ் எல் எம் உள்நுழைந்து பேசுபவராகவும் கேள்வி எழுப்பவராகவும் இருந்தார். அவரது இலக்கிய வாழ்க்கையின் ஒரே சாதனையான மக்கத்துச் சால்வை சிறுகதை தொகுப்பிலிருந்த கதைகளையும் அதன் பின்னரும் அவர் எழுதிய சில கதைகளையும் சேர்த்து அவளும் ஒரு பாற்கடல் என்றொரு சிறுகதை தொகுப்பை காலச்சுவடு பதிப்பக வெளியீடாக கொண்டு வந்தார். அதில் ஒரு பிரதியை எனக்கு தந்ததை எனக்கு இப்போதும் உவகையுடன் நினைவு கூற முடிகிறது. அவரது இலக்கிய பயணம் நீண்டதாக இருந்தாலும் அவர் மிக குறைவாகவே எழுதினார் என்பதே அவர் பற்றிய என் மனச்சித்திரமாக இருக்கிறது. இலங்கை முஸ்லிம்களின், குறிப்பாக ஓட்டமாவடி முஸ்லிம்களின் மண் வாசனை மொழியை படைப்புகளில் வெளிப்படுத்திய படைப்பாளிகளில் அவர்தான் அசலாக பிரயோகிக்கும் ஆற்றலுடைய படைப்பாளியாக இருந்தார். கிழக்கிலங்கை முஸ்லிம்களின் வழக்காறுகள், மரபார்ந்த வாழ்வியல் கோலங்கள், பண்பாட்டு அசைவுகளை கிராமியச் சுவை குன்றாத மொழியில் அவரால் பல சிறப்பான கதைகளை எழுத முடிந்தது. அந்த ஒரு தொகுப்பின் மூலமே அவரது இலக்கிய இடம் ஆழமான சுவடாக பதிந்திருக்கிறது. இலக்கிய படைப்புகளுக்கு வெளியே இலக்கிய ஆளுமைகளுடன் நெருக்கமான தொடர்புகளை பேணக்கூடிய ஒருவராகவும் அவர் இருந்தார். அந்த நட்பும் அவரது இலக்கிய செல்வாக்கில் மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது என்றே நினைக்கிறேன். நன்றி.